வணக்கம். இன்னைக்கு வந்து அரசியலில் சில முக்கியமான விஷயங்களை பற்றி பேச போகிறோம். அதில் முதல்ல வந்து பேராசைப்படுகிறதா காங்கிரஸ்? அதாவது காங்கிரஸ் கூட்டணியில் வந்து ஆல்ரெடி வந்து அதிகாரத்தில் பங்கு ஆட்சியில் பங்குன்னு சொல்லிட்டு எதிராக ஒரு கலக்குரல் மாதிரி அவங்க கட்சிக்குள்ளேயே வந்து சில பேர் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வந்து கூல் பண்ணுறதுக்காக வந்து ஒரு 4-5 நாள் முன்னாடி வந்து போய் கனிமொழி அவர்கள் ராகுல் காந்தி கிட்ட வந்து பேசினாங்க டெல்லியில். அது பேசும்போது காங்கிரஸ் தரப்பில் வைக்கப்பட்ட கோரிக்கைகளாக சொல்லப்படுறது வந்து ஒரு 40லேருந்து 45 தொகுதி வரையும் கேட்குற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா போன தடவை வந்து தேர்தலில் அவங்க வந்து காங்கிரஸ் 25 தொகுதி கொடுத்துருந்தாங்க. அதில் 18 தொகுதி அவங்க ஜெயிச்சு ஒரு 75% கிட்ட வந்து வெற்றி சதவீதத்தை வச்சுருந்தாங்க. இந்த முறை என்ன பண்ணுறாங்கன்னா முடிஞ்ச அளவு 45 தொகுதி கிட்ட கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து ராஜ்யசபா எம்பியும் ஒரு எம்பி கேட்குறாங்க. துணை சபாநாயகர் வந்து ஒரு காங்கிரஸ்காரர் தான் துணை சபாநாயகராக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் காங்கிரஸ் வந்து அவங்கக்கிட்ட வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து முக்கியமான சங்கங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு சங்கங்களில் இந்த கூட்டுறவு சங்கம் அந்த மாதிரி வந்து அதில் வந்து 5 எங்கள் கட்சியை சார்ந்தவங்களுக்கு வந்து 5 பொறுப்புகள் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் அவங்க வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாத்தையும் விட அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவேளை 2026 எலெக்ஷனில் திமுகவால் தனி பெரும்பான்மையோட அதை 118 தொகுதிக்கு மேலே வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் பட்சத்தில் அப்போ வந்து அதுக்கு அந்த நேரத்தில் வந்து ஆட்சியில் பங்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை வச்சுதான் சொல்லப்படுது. இதில் என்னன்னா, இதெல்லாம் இப்போ விஷயம் இல்லை. இதில் மேஜரான ஒரு விஷயமா வந்து ஒரு மறுபடியும் ஒரு டிமாண்ட் வச்சிருக்க மாதிரி சொல்கிறாங்க. அது என்னன்னா, புதுசாக ஒரு டிமாண்ட் என்னன்னா, 2029 நாடாளுமன்ற தேர்தல் வருது இல்லையா, லோக்சபா தேர்தல் வருது இல்லையா, அதில் வந்து போன எலெக்ஷன் 2024 வந்து 10 தொகுதி மட்டும் தான் கேட்டிருந்தாங்க. இந்த தடவை வந்து 15 தொகுதி கொடுக்கணும் சாலிடா, அதுக்கெல்லாம் இப்போவே நீங்கள் வந்து எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை இவங்க வச்சுருக்காங்க. இப்போ ஆட்சியோடைய எம்எல்ஏ வந்து காங்கிரஸை வந்து பல தரப்பட்ட வார்த்தைகளால் வந்து சாடி இருந்தாங்க. பூத் மெம்பர் கூட இல்லை, நான் கட்சி செலவுலேருந்து எல்லா விஷயமும் ஒரு ஓட்டிங் பூத்துலேருந்து எல்லா விஷயமும் நாங்கள் தான் பார்க்குறோம், காங்கிரஸுக்கு வந்து ஒரு தொகுதிக்கு 3000 வாக்குகள் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி விமர்சித்துட்டு இருந்தாங்க. இருந்த சூழ்நிலையில் இப்போ இவங்க உங்கிறாரு கொஞ்சம், அதுக்கப்புறம் அமைதியாயிட்டாங்க. இந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் இப்போ சைலண்ட் மோடுக்கு வந்துட்டாங்க. முதல்வரும் வந்து என்ன பண்ணாருன்னா, இந்த மாதிரி வந்து கூட்டணி கட்சியை வந்து மதிப்பாக மதித்து பேசுங்க, தேவையில்லாத வந்து கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணாதீங்க, தேவையில்லாத விஷயத்தை கிரியேட் பண்ணாதீங்கன்னு சொன்ன உடனே அது கொஞ்சம் சைலண்ட் ஆன மாதிரி இருக்கும்போது மதுரை வடக்கு தொகுதியை சார்ந்தவர் தான் கோ தளபதி. அந்த எம்எல்ஏ தான் வந்து காங்கிரஸை பற்றி காங்கிரஸுக்கு செல்வாக்கு இல்லை அப்படிங்கிறதெல்லாம் பற்றி பேசினவர். அதுக்கு வந்து அந்த மதுரை வடக்கு தொகுதி எங்களுக்கு வேணும், காங்கிரஸுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் வந்து போஸ்டர் ஒட்டியிருந்தாங்க. அந்த போஸ்டரை அடித்தது யாரு அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி செல்வ பெருந்தகை சொல்லியிருந்தார், காங்கிரஸ் கமிட்டி தலைவர் தமிழகத்துக்கு. அந்த நேரத்தில் மாணிக்கம் தாகூர் எம்பி இருக்கார் இல்லைங்களா, விருதுநகர் காங்கிரஸ் எம்பி, அவர் என்ன சொல்றாருன்னா, அதை அடித்தது வந்து இளைஞர் காங்கிரஸ் சேர்ந்தவங்க தான், அதனால வந்து அவங்க கேட்கறதுல தப்பு இல்லை, நாங்கள் வந்து அடங்கியெல்லாம் போக மாட்டோம், எங்களை வந்து எங்கள் கட்சியை பற்றி தவறாக விமர்சிக்கிற பட்சத்தில் நாங்கள் வந்து அடங்கியெல்லாம் போக மாட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த தொகுதி வந்து எங்களுக்கு வேணும், அந்த தொகுதியில் எம்எல்ஏ இருந்தது தானே எங்களை விமர்சிச்சாரு, அதனால அந்த தொகுதி, அந்த குறிப்பிட்ட தொகுதி, அதாவது மதுரை வடக்கு அந்த தொகுதி வந்து கோ தளபதிக்கு கொடுக்கக்கூடாது, எங்களுக்கு மறுபடியும் எங்களுக்கு எங்கள் கட்சி கொடுத்துருங்க, காங்கிரஸ் கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை அவங்க வச்சுருந்தாங்க. இது இப்படியே இருக்க பட்சத்தில் இப்போ இந்த மாதிரியான கூட்டணி பேரங்கள் பேசிட்டே இருக்கும்போது இன்னும் 3 நாளுக்குள்ள தமிழக தேர்தல் பொறுப்பாளர் சோடங்கர் அப்படிங்கிறவர் ஏற்கனவே அவர் தான் சொல்லியிருந்தாரு, 2 மாசமா ஆச்சு, நாங்கள் வந்து ஏற்கனவே கூட்டணி பேச்சுவார்த்தை இறுதி செய்ய சொல்லி நாங்கள் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்கிட்ட கேட்டிருந்தோம், ஆனால் அவர் வந்து அதை பண்ணலை அப்படின்ற மாதிரி சில நாட்களுக்கு முன்னாடி அவர் ஒரு ஒப்பீனியன் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் கனிமொழி வந்து டெல்லிக்கே போய் பேசினாங்க. சரிங்களா? இப்போ இந்த விஷயத்துல அவர் வந்து மறுபடியும் பேச்சுவார்த்தை நடத்துகிற மாதிரி சொல்றாங்க. பேச்சுவார்த்தை நடத்தி எந்த அளவுக்கு வருதுன்னு பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு 45 தொகுதி அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் அதிகப்படியான தொகுதி தான் இவங்க, ஆனால் அதிகமாக எதிர்பார்க்குறாங்க. இன்னொரு விஷயம் வந்து இவங்க என்ன, தவெக கூட கூட்டணிக்கு நாங்கள் வந்து போயிடுவோம் போயிடுவோம்னு சொல்லிட்டு இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா டிமாண்ட் வைக்கிறாங்க. இன்னொரு விஷயம், திமுகவுக்கு வேற வழி இல்லைங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா வந்து காங்கிரஸ் திமுக ஒன்னா இருக்கும் பட்சத்துல தான் மத சார்பின்மைன்ற ஒரு விஷயம் வந்து ஹைலைட்டா வந்து பேசப்படுது தமிழகத்துல. ஒருவேளை காங்கிரஸ் வெளியாகி தவெக பக்கம் ஒரு வேளை போச்சுன்னா சிறுபான்மையினர் வாக்கு வந்து காங்கிரஸ் கண்டிப்பா குறையும். அதை மனசுல வச்சுதான் இந்த மாதிரியான ஒரு என்னதான் வந்து பிரச்சனை ஆனாலும் ஓரளவுக்காவது கொஞ்சம் ஹேண்டில் பண்ற மாதிரி கொஞ்சம் ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் சில விஷயம் என்னன்னா, காங்கிரஸ் வந்து 32 எம்பிஸ் இருக்காங்க.
சரிங்களா? லோக்சபாவில் வந்து ஒரு 22 பேர், ராஜ்யசபாவில் வந்து ஒரு 10 எம்பிஸ் இருக்காங்க. மொத்தம் 32 எம்பி இருக்காங்க. அந்த 32 எம்பியுடைய ஆதரவும் எதிர்கட்சியாக இருக்கிற காங்கிரஸுக்கு கண்டிப்பாக தேவை. ஏன்னா வந்து ஆளுங்கட்சி பாஜக கிட்ட வந்து எந்த ஒரு விவாதத்தின் போதும் ஸ்ட்ராங்காக நின்று பேசுறது வந்து திமுக எம்பிஸ் கொஞ்சம் வந்து எதிர்நிலைப்பாடு வந்து காங்கிரஸோட அதிகமான எதிர்நிலைப்பாடோட பேசுகிறவங்க. அதனால அவங்கள விட்டு வந்து போகிறதுக்கான திமுக போகிறதுக்கான வாய்ப்பு ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லை அப்படிங்கிறது தான் நிறைய பேர் சொல்கிறது. இதே நம்ம கருத்தும். அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து இவங்க காங்கிரஸ் வந்து ஒரு 30லேருந்து 35 தொகுதி வரையும் வாங்கிடுவாங்கன்னு எதிர்பார்க்கும். சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட் வந்து அடுத்தது வந்து பட்ஜெட், மத்திய பட்ஜெட் வந்து போட்டிருந்தாங்க. மத்திய பட்ஜெட்டில் வந்து நிறைய வந்து ரயில்வேக்கு நிறைய பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம இராணுவத்துக்கு வந்து நிறைய நிதி ஒதுக்கீடு பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய சில சில விஷயங்கள்லாம் வந்து கனிமம், அதாவது என்ன சொல்றது, அரிய கனிமங்களுக்கான ஒரு புது திட்டத்தையும் ஒன்று வந்து சொல்லியிருந்தாங்க, பட்ஜெட்லேயே அறிவிச்சிருந்தாங்க அதெல்லாம். அதுக்கப்புறம் வந்து விலைவாசிகள் பற்றியெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து அது எல்லாம் டிக்டோவாக அப்படியே வந்து ஓரளவுக்கு அது விரிவாக பார்க்க தேவையில்லை. இதுக்கு என்னென்ன எதிர்ப்புகள் வந்தது, ஆதரவு வந்ததுன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இதுக்கு ஆதரவாக வந்து பேசும்போது நம்ம தமிழ்நாடு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஆதரவான ஒரு இது பண்ணியிருக்காரு. தமிழ்நாடு வருங்காலத்துக்கான வளர்ச்சி திட்டமாக இந்த பட்ஜெட் நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து வரவேற்பு தெரிவிச்சிருந்தார். அதுக்கப்புறம் வந்து அன்புமணி ராமதாஸ் அதே கூட்டணி, அதாவது என்டிஏ கூட்டணியிலே இருக்க அன்புமணி ராமதாஸ் என்ன சொன்னார், இந்த மாதிரி வந்து நிதி பகிர்வு தமிழ்நாட்டுக்கு மாநில நிதி பகிர்வு வந்து 50% இருந்திருக்கலாம், அதை 41% அதையே இது பண்ணது வந்து கொஞ்சம் ஏமாற்றம் அளிக்குது அப்படிங்கிற மாதிரி அவருடைய எதிர்ப்பையும் தெரிவிச்சிருந்தார். அது வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார். இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து பேசுறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த விஷயத்த நீங்க பாருங்க, அவர் என்ன பண்றாரு, ஃபுல் அண்ட் ஃபுல் எதிர்ப்பாக தான் பேசுறாரு. எந்த விஷயத்துலையும் வந்து அவர் வந்து ஒரு அலைன்ஸ் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லலை. ஒரு தப்பு செய்யும் போது சுட்டி காட்டுறாரு. இதே வந்து நம்ம தமிழகத்துல திமுகவுடைய அலைன்ஸ்ல இருக்கிற கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அதுக்கப்புறம் இருக்கிற சின்ன சின்ன கட்சிகள்லாம் இருக்குது இல்லைங்களா, ஒரு கட்சியாச்சும் அது மேலே எதிர்ப்பு தெரிவிச்சியோ இல்லை வந்து போராட்டம் நடத்தி பார்த்துருக்கீங்களா? பார்க்க முடியாது. ஏன்னா வந்து இவங்கெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு மத்தியில் இருந்தாலும் மத்தியில் ஒரு அலைன்ஸில் இருந்தால் கூட ஒரு விமர்சனம் பண்ணுறாங்க. அது விமர்சனம் பண்ணாதான் அது வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு நல்ல அரசியல் முன்னெடுப்பாக இருக்குன்றது தான் நம்மளுடைய பார்வையாக இருக்குது. சரிங்களா? இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம முதல்வர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இது வந்து ஏமாற்றம் அளிக்கும் பட்ஜெட் அப்படிங்கிறாரு. ஏமாற்றம் அளிக்கும் ஒரு பட்ஜெட்டாக இருக்குது, இதில் வந்து எனக்கு திருப்தி இல்லை. நாங்கள் வந்து ஜல்ஜீவனுக்கு பணம் கேட்டிருந்தோம், அதுக்கப்புறம் வந்து கல்வி பள்ளிகளுக்கு வழங்க வேண்டிய நிதியை வந்து கல்வி நிதியை வந்து இன்னும் கொடுக்கல. அப்புறம் வந்து மாநில அரசு கொடுக்குற நிதி பகிர்வை வந்து 50% உயர்த்தி தரல, இதெல்லாம் ஏமாற்றம் அளிக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். நெக்ஸ்ட் வந்து கனிமொழி, எம்பி கனிமொழி அவர்கள், திமுகவுடைய பொதுச் செயலாளர் கனிமொழி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து கனிம வளங்களை, நம்ம தமிழகத்தில் கனிம வளங்களை வந்து அவங்க வந்து அபகரிக்கிற ஒரு பட்ஜெட்டாக தான் இருக்குது. மற்றபடி இந்த பட்ஜெட்டில் ஒன்றுமே கிடையாது. நம்ம நாட்டில் இருக்கிற நம்ம தமிழகத்தில் இருக்கிற கனிம வளங்களை மத்திய அரசு வந்து எடுத்துக்கிட்டு நம்மளை வஞ்சிக்க பார்க்குது அப்படிங்கிற ஒரு கருத்தை அவங்க கனிமொழி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இப்போ அடுத்தது நம்ம சு வெங்கடேசன் அவர்கள் இருக்கார் இல்லைங்களா? சு வெங்கடேசன் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர், மதுரை எம்பி. அவர் என்ன சொல்றாருன்னா, இது வஞ்சிக்கும் ஒரு பட்ஜெட், தமிழகத்தை வஞ்சிக்கும் ஒரு பட்ஜெட் அப்படிங்கிற ஒரு கருத்தை அவர் சொல்றாரு. திருச்சி சிவா அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி இது இந்த பட்ஜெட்ல ஒண்ணுமே கிடையாது, இது வந்து நமக்கு தமிழகத்துக்கு எதிரான பட்ஜெட்டு, தமிழகத்துக்கு வந்து எதுவுமே பண்ண மாட்றாங்க, அதனால தமிழகத்துல அவங்க ஜெயிக்கல, அவங்களுக்கு வந்து தமிழக மக்கள் அவங்களுக்கு வாக்களிக்கலன்றதுக்காக அவங்களுக்கு ஒண்ணுமே செய்யலைன்ற ஒரு கருத்தை திருச்சி சிவா அவர்கள் சொல்லியிருந்தார். சரிங்களா? இது வந்து இந்த பட்ஜெட்டுக்கு எதிரான விவாதங்கள் இன்னும் நடந்துட்டு தான் இருக்குது. அதுக்கு வந்து அமைச்சர்கள் பதில் சொல்லிட்டு தான் இருக்காங்க. உங்க கருத்து பட்ஜெட் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கா எப்படி நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய விஷயம். ஏஐக்கு எல்லாம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டு, அதுக்கப்புறம் ஸ்டார்ட் அப் கம்பெனிகளுக்கெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து விவசாயிகளுக்காக ஒரு ஏஐ எல்லாம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. எல்லா விஷயமும் வந்து சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, சில விஷயங்கள் பண்ணலை. நானும் சில அறிவிப்புகள் அதிகமாக வரும்னு எதிர்பார்த்தா அறிவிப்புகள் வரல அப்படிங்கிறது இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, இந்த பட்ஜெட் வந்து தேர்தலை தமிழக தேர்தலை வந்து மையப்படுத்தி இந்த பட்ஜெட் எடுக்கலைங்கிறது ஒரு மனநிறைவான ஒரு செய்தியாக தான் நம்ம பார்க்கணும். சரிங்களா? வேற ஒன்றும் இல்லை. அதாவது ஒரு பட்ஜெட் வந்து ஒரு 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 மாநிலத்துடைய தேர்தலை மையப்படுத்தி அவங்க எடுத்திருந்தா, அதை வந்து முன் வச்சு பண்ணியிருந்தாங்கன்னா அது வந்து ஒரு தவறான முன்னுதாரணமாக இருக்கும். ஆனால் அதை அவங்க வந்து பெருசாக எடுத்துக்கல, எல்லாம் ஓரளவுக்கு கிளியராக தான் பண்ணுறாங்க. அந்த விதத்தில் இந்த பட்ஜெட்டை நம்ம ஓரளவுக்கு பாராட்டலாம். உங்கள் கருத்தையை நீங்கள் சொல்லுங்கள். அடுத்தது வந்து தேமுதிக திமுக கூட்டணியா அதிமுக கூட்டணியா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிறைய கான்ட்ரவர்சி நிறைய கிரியேட் ஆகிட்டு இருக்குது. அதாவது இன்று இந்த வீடியோ வெளியேற நேரம் பிப்ரவரி 3 ஆகிடும். இன்று அதாகப்பட்டது. இன்று அவங்க வந்து எங்களுடைய கூட்டணியை வந்து நாங்கள் அதிகாரப்பூர்வமாக தலைமை அலுவலகத்தில் அறிவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் வந்து என்னென்ன விஷயங்கள் பேசப்பட்டது, இப்போ அதுக்கான எப்படியெல்லாம் வந்து சில விஷயங்கள் வந்ததுன்னு சொல்கிறத வந்து நம்ம பேஸ் பண்ணி நம்ம பேச போகிறோம். இப்போ வந்து எப்படின்னா, முதல்ல வந்து அதிமுக கூட கூட்டணி பேச்சுவார்த்தை தேமுதிக பேசிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு அடிபட்டது. அதில் வந்து அன்புமணி ராமதாசுடைய பாமகவுக்கு ஒரு 17 சீட்டு ஏற்கனவே கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்குற மாதிரி பேசியிருக்காங்கன்னு தகவல் வந்தது. எங்களுக்கு பாமகவுக்கு கொடுக்குற அதே தொகுதிகளை வந்து எங்களுக்கும் ஒதுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தேமுதிக சார்பில் முன்வைக்கப்பட்டது. சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன பண்ணாங்க, நம்ம வந்து ஒற்றை இலக்கு, அதாவது ஒரு 6 முதல் 10 தொகுதி வரையும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு, இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த அவங்க முன் வச்சு அதோட வந்து அவங்க பேச்சை வந்து இன்னும் பேசுகிறாங்கன்னு சொல்கிறாங்க, இல்லை பேசலன்றாங்க, அப்படி அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த பக்கம் திமுக பக்கம் வந்தீங்கன்னா திமுகவில் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு 6லேருந்து 8 வரைக்கும், ஏன்னா ஆல்ரெடி இருக்கிற கட்சிங்களுக்கு விசிகா, கம்யூனிஸ்ட்டு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்டு இவங்களுக்கெல்லாம் தொடர்ந்து 6 தொகுதிகள் தான் கொடுத்துட்டு வராங்க. 3 கட்சிக்குமே 6 6 தொகுதி எம்எல்ஏ சீட் கொடுக்குறாங்க. இப்போ நான் புதுசாக வர ஒரு கட்சிக்கு வந்து அதிகமான சீட்டு கொடுத்தாக்கா ஏற்கனவே கூட்டணியில் இருக்கிறவங்க வந்து இது பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? அவங்களும் அதிகப்படியான சீட்டு எதிர்பார்க்க வாய்ப்பு இருக்குதுன்றதால மிஞ்சி போனால் 6லேருந்து ஒரு 10 வரைக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்குற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த ஒரு 3 நாள் முன்னாடி வந்து பத்திரிகையாளர் சந்திப்பும் போது நீங்கள் தேமுதிக கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறீங்களா அப்படின்னு கேட்கும் பட்சத்தில் அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தலை அப்படிங்கிற கருத்தை முன் வச்சிருந்தார். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த பக்கம் திமுக பக்கம் பார்த்தீங்கன்னா கனிமொழி அவர்கள் என்ன பண்றாங்க, இவங்க நம்ம தேமுதிக உடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்தோட மொபைல் பண்ணி பேசி இந்த மாதிரி ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, இந்த அளவுக்கு ஒரு சீட்டு உதாகப்பட்டது, அப்படி ஒரு 8 சீட்டு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்குற மாதிரி முடிவாகி கூட்டணி முடிவாயிடுச்சு அப்படின்ற செய்திகள் கொஞ்சம் வதந்தி மாதிரி பரவிட்டு இருந்தது. இப்போ அதுக்கு பாஜக சார்பில் ராம சீனிவாசன் அப்படிங்கிறவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் நல்ல முடிவு எதிர்பார்க்குறோம், கண்டிப்பாக வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது என்டிஏ கூட்டணியில வந்து தேமுதிக சேருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. அதை பின்பற்றியே வந்து அதிமுகவுடைய ராஜேந்திர பாலாஜி, முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி என்ன சொன்னாருன்னா, இந்த மாதிரி திமுகவை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் தேமுதிக, திமுகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் இருந்தவர் தான் விஜயகாந்த் அவர்கள், அவர் வந்து இருக்க வரைக்கும் வந்து திமுகவோட கூட்டணியை வைக்கல அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சார் அவரு. இதெல்லாம் கன்சிடர் பண்ணி இன்னைக்கு என்ன முடிவு அறிவிக்க போறாங்கன்னு நம்ம பார்க்க போறோம். ஏன்னா திமுக கூட கூட்டணி வச்சாக்கா அது வந்து விஜயகாந்த் அவருடைய ஃபுல்லாக வந்து அரசியலில் அவர் பண்ணிட்டு இருக்கும் போது வரைக்கும் அவர் திமுகவான எதிர்நிலைப்பாட்டை தான் நிறைய தடவை எடுத்திருக்காரு. அதே நிலைப்பாட்டை வந்து தேமுதிகவை சேர்ந்த இப்போதைய பொதுச் செயலாளராக இருக்கிற பிரேமலதா விஜயகாந்த் எடுப்பாங்களா இல்லை திமுகவுக்கு போவாங்களான்றத இன்னைக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? அடுத்து ராமதாஸ் அவர்கள், மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்து இப்போ வந்து அதிமுக திமுக ரெண்டு கட்சி கூடவுமே வந்து அவர் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாரு. அதுல வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஆல்ரெடி அன்புமணி ராமதாஸ் இருக்காரு. அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி வந்து அவர் அப்பா ராமதாஸ் அவங்க அப்பா வந்து ராமதாஸ் அவர்களை வந்து இந்த கூட்டணியில நீங்க சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி உறுதியா சொல்லிட்டாராம். ஏன்னா நாங்க வந்து இந்த கூட்டணியில இருக்கிறோன்னா அவங்க வந்து இந்த கூட்டணியில வரக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாராம். ஏற்கனவே இவங்களுக்குள்ள மாம்பழ பஞ்சாயத்து வேற இருக்குது, மாம்பழ சின்னம் யாருக்கு போறதுன்ற ஒரு பஞ்சாயத்து வேற இருக்குது. அது வேற இப்போ நேற்று வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல வந்து அது வந்து ஒரு வழக்கு வந்து நேற்று விசாரணைக்கு வந்தது. அது வந்து இன்னும் அது அந்த சின்னம் சம்பந்தமான விஷயம் இன்னும் முடிவுக்கு வரல. சரிங்களா? என்ன வந்து அவங்க உரிமையல் நீதிமன்றத்தில் தான் போயிட்டு எங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து மாம்பழ சின்னம் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி அவங்க இது பண்றாங்க. ஆனால் அன்புமணி தரப்பு என்ன சொல்றாங்க, எங்களை தேர்தல் ஆணையம் வந்து அங்கீகரிச்சிடுச்சு, எங்களுக்கு மட்டும் எங்கள் பக்கம்தான் வந்து மாவட்ட செயலர் இவ்வளோ பேர் இருக்காங்க, மாவட்ட செயலர் சப்போர்ட் இவ்வளோ பேர் எங்களுக்கு இருக்குது, அதனால வந்து கட்சியோட சின்னம் மாம்பழ சின்னம் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நடந்துட்டு இருக்கு. இப்போ இன்னொரு பக்கம் பாமகவுடைய GK மணி அவர்கள் கொஞ்சம் ஆதரவு நிலைப்பாடு, திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறது தான் அவர் எப்பவுமே. அவர் வந்து பேச்சுவார்த்தை வந்து திமுக கிட்ட கொஞ்ச நாள் நடத்திட்டு இருந்தார். அப்போ நடத்தும் போது திருமாவளவன் வந்து ஆல்ரெடி விசி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து திமுக கூட்டணியில் ரொம்ப நாளாக இருக்குது. 2021 தேர்தலில் இருந்து அவங்க வந்து அவங்க கூட தான் பயணிச்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்து ராமதாஸ் தரப்பு பேசும்போது இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ன சொல்லுதுன்னா, பாமக அதாவது மதவாத கட்சியான பாஜகவும் சாதிய கட்சியான பாமகவும் இருக்கிற கூட்டணியில வந்து நாங்கள் வந்து அங்கம் வகிக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு 14 வருஷத்துக்கு முன்னாடி 2011 எலெக்ஷன் முடிஞ்சு கொஞ்ச நாள்லயே வந்து சொல்லியிருந்தாரு. அந்த கொள்கையில நாங்கள் முடிவா இருக்கிறோம். அதனால வந்து அதே மாதிரி திமுக கூட்டணியில வந்து யாரை சேர்க்கணும் சேர்க்கக்கூடாதுன்னு முடிவு பண்றது திமுகவுடைய தலைவருடைய ஒப்பீனியன். அதை வந்து நான் வந்து மறுக்கல, அவங்களுடைய முடிவு அது. ஆனால் வந்து நான் வந்து கூட்டணியில தொடர மாட்டோம் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறதால இப்போ பாமக கூட பேச்சுவார்த்தையை ஆல்ரெடி திமுக நிறுத்திடுச்சு. தொகுதி பங்கீடு முடியட்டும், அதுக்கப்புறம் வந்து நம்ம பேசிக்கலாம், இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள்லாம் பேசலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. இது அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்றாருன்னா, முடிஞ்ச அளவுக்கு வந்து அவர் நினைக்கிற ஒரு விஷயம், கூட்டணியில் ரொம்ப நாளாக இருக்கிறவங்க வந்து விடுதலை சிறுத்தை கட்சிகள் அவங்க வந்து ரொம்ப நாளாக நம்ம கூட பயணிக்கிறாங்க, கூட்டணியில் வந்து ரொம்ப நாளாக பயணிச்சுட்டு இருக்காங்க. அதனால வந்து புதுசாக ஒரு கட்சி வந்து நம்ம கூட்டணி சேர்றதால ஏற்கனவே இருக்கிற கட்சி அந்த பாண்டு வந்து உடையக்கூடாதுன்னு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் யோசிக்கிற மாதிரி சொல்லப்படுது. சரிங்களா? அப்புறம் தமிழக வெற்றி கழகத்துடைய துவக்க விழா, 3ஆம் ஆண்டு துவக்க விழா நேற்று நடைபெற்றது. அதில் பேசின விஜய், அதனுடைய தலைவர் விஜய் அவர்கள் திமுகவை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தார். மீண்டும் மீண்டும் தீய சக்தின்னு சொல்லிட்டு திமுகவையும், மீண்டும் மீண்டும் ஊழல் சக்தின்னு அதிமுகவையும், டப்பா என்ஜின்னு சொல்லிட்டு பாஜகவையும் சொன்னார். நாங்கள் தான் வந்து டப்பா என்ஜின் இல்லை, டோப்பா என்ஜின் இல்லை, நாங்கள் டாப் என்ஜின் அப்படின்ற மாதிரி பேசினார். ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு வாக்கு எங்களுக்கு இருக்குது, தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்குது. கிராமத்தில் நகரத்தில் இங்கே இருக்குது, அங்கே ஓட்டு இல்லை, அங்கே அந்த இடத்துல வந்து விஜய் கட்சிக்கு வந்து ஆதரவு இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து பட்டி தொட்டி குக்கிராமம் வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் வந்து ரீச் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயமாவும் பேசியிருந்தார். நமக்கு என்னன்னா, இன்னும் வந்து வேலூரில் வந்து ஒரு 2 வாரத்துக்கு பிறகு தமிழக வெற்றி கழகத்தோட ஒரு அவர் மக்கள் சந்திப்பு நடத்துகிற மாதிரி ஒரு அனுமதி கேட்டு காவல்துறை கிட்ட கேட்கும்போது இன்னும் அனுமதி கிடைக்கலன்னு சொல்லப்படுது. அதனால் அந்த மக்கள் சந்திப்பு அதுக்கு இடையில நடத்துக்கான வாய்ப்பு கிடையாது. அதாவது பிப்ரவரி 2ஆம் வாரம் வரைக்கும் விஜய் வந்து மக்கள் சந்திப்பு எங்கேயும் வெளியே போகலை அப்படிங்கிற ஒரு செய்தி தான் இப்போ கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை நம்ம வேலூரில் வந்து அனுமதி அந்த செகண்ட் வீக் கிடைக்கலன்னா, பிப்ரவரி செகண்ட் வீக் கிடைக்கலன்னா 4வது வாரம் தான் மக்கள் சந்திப்பு பிப்ரவரியில் அவர் பண்ணுவாருன்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் தேர்தல் மிகவும் நெருங்கி வரும் சூழல், இன்னும் 2 மாதம் தான் இருக்குது. இன்னும் வந்து அவர் வந்து முழு வீச்சில் தேர்தல் களத்தில் ஈடுபடாமல் இருக்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, அவங்க கட்சி அவங்களே அழிச்சிக்கிறதுக்கான ஒரு முடிவாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு இப்போ வந்து சர்வே பிரகாரம் பார்த்தோம்னா அவங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு வாக்கு வங்கி ஓரளவுக்கு இருக்குது. ஒரு 10 to 18% வரையும் வாக்கு வங்கி இருக்க மாதிரி சொல்கிறாங்க.
ஆனால் முதல் தேர்தலில் ஒரு இன்னும் 234 தொகுதியிலையும் நின்று அவங்க வந்து ஒரு 8% வாக்குகள் வாங்கினாவே அவங்க வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிடுறாங்க. அதுவே வந்து ஒரு சாதனை தான், தப்புன்னு சொல்ல வரல. ஆனால் இன்னும் ஒரு சில இடத்துல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சென்னையில் சொல்லப்படுது. இன்னும் களத்துக்கு இறங்காம வந்து மக்கள் சந்திப்புகள் நடத்தாமே விஜய் இருக்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு நல்லதா தெரியல. உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா சொல்லுங்க கமெண்ட்ல. அதே மாதிரி இது நம்மளுடைய முதல் வீடியோ, முதல் முறையாக வந்து உங்களுக்காக நான் வீடியோ போடுறேன். எந்த ஒரு பாரபட்சம் இல்லாத கருத்தை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால் வந்து நம்ம சேனலை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பெல் ஐக்கானையும் சும்மா தட்டி தட்டி விடுங்க. நிறைய விஷயம் பேசுவோம். இது முதல் வீடியோ. உங்களை சப்போர்ட் பொறுத்து தான் நான் டெய்லி ஒரு 2 வீடியோ கிட்ட போடலான்னு இருக்கேன். நிறைய அரசியல் விஷயங்களை வந்து பகிர நான் காத்துட்ருக்கேன். சில விஷயங்கள் வந்து கோர்வையோடு சொன்னால் தான் மக்களுக்கு புரியுங்கிறதால தான் சில கடந்து வந்த சில விஷயங்கள் எல்லாம் மென்ஷன் பண்ணி நம்ம பேசுகிறோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.